நம்ம வாழ்க்கையில் முதல் வாட்டி எல்லாமே நல்லா நடக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுவே ரெண்டாவது வாட்டி மூணாவது வாட்டி நடக்கும்போது நம்ம மனசில் ரெண்டு விஷயம் பதிஞ்சிரும். ஒன்று, நம்ம ரொம்ப திறமைசாலி அப்படின்ட்டு. இன்னொன்று, இந்த நேரம் எப்பயுமே இதே மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. முதல் விஷயத்த கூட ஏற்றுக்கலாம். ஆனால் ரெண்டாவது விஷயமான காலம் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி வாழ்ந்தவங்களோட கதையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஸ்டோரி டைமில் நம்ம பார்க்க போகிற கதையோட பேர் கால சுழற்சி. பச்சை பசேல்னு நெல்மணி விளைஞ்சிருந்த கிராமம் அது. அந்த பச்சை பசேல்னு இருக்கிற நிலம் எல்லாமே ஒரு ஜமீன்தாரோடது. அந்த ஜமீன்தார் அங்கே இருக்கிற விவசாயிங்க எல்லாரையும் அவரோட நிலத்துல தான் வேலை செய்ய வச்சாரு. அப்படி வேலை செஞ்சவங்களுக்கு நிலத்துல இருந்து வர்ற விளைச்சல்ல பாதி அவங்களுக்கும் பாதி ஜமீன்தாரும் எடுத்துக்கிட்டார். அப்படி ஒரு சூழ்நிலையில தான் ராமு அப்படிங்கிற விவசாயி அவர்கிட்ட வேலை செஞ்சுட்டு வந்தார். அந்த விவசாயிக்கு படிப்புல ரொம்ப சுட்டியா இருக்கிற ஒரு பையன் இருந்தாங்க. ஆனா இது ஜமீன்தாருக்கு பிடிக்கவே இல்லை. எங்க படிக்க ஆரம்பிச்சா அவங்க கிட்ட வேலை செய்யாம போயிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் இருந்துச்சு அவருக்கு. அதனால ஒவ்வொரு வாட்டியும் ராமு கிட்ட உன்னோட பையனோட படிப்பை நிறுத்திடு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. இதை எதையுமே காதுல வாங்காத ராமு அவரோட பையனை நல்லா படிக்க வச்சுட்டு இருந்தாரு. இது ஜமீன்தாரோட கோபத்தை அதிகப்படுத்திடுச்சு. அதனால ஒரு நாள் வேலைக்கு வரும்போது, நீ இன்னைக்கு நிலத்துல இறங்கக்கூடாது, உன்னோட பையனோட படிப்பை நிறுத்தினா மட்டும்தான் நீ இங்க வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை கேட்ட ராமு என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டுக்கு போய் அவரோட மனைவி கிட்ட சொன்னாரு. அவங்க மனைவி என்ன ஆனாலும் பையனை படிக்க வச்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் அந்த ஊரை விட்டே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் காலம் உருண்டோடிடுச்சு. இருபது வருஷத்துக்கு அப்புறமேட்டு அந்த ஊர்ல நடந்த ஏதோ ஒரு கலவரத்துல ஜமீன்தாரோட பையன் எந்த தப்பே செய்யலைனாலும் அவரையும் சேர்த்து கைது பண்ணிட்டாங்க. ஜமீன்தார் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டாரு. அதனால அங்க இருக்கிற சிவில் கோர்ட்ல ஒரு விண்ணப்பம் கொடுத்தாரு. விண்ணப்பம் விசாரணைக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு ஜமீன்தார் பையன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி ஆதாரங்கள் இருந்தனால நீதிபதி அந்த பையனை விடுவிச்சிட்டாரு. ஜமீன்தார் பையனை கூப்பிட்டுட்டு வெளியில வரும்போது தான் கவனிச்சாரு, ரொம்ப சின்ன வயசுலயே நீதிபதி ஆன அவரும் அந்த வழியா வந்துட்டு இருந்ததை. உடனே ஜமீன்தார் அவர் பக்கத்துல போயிட்டு, நீங்க இன்னைக்கு சொன்ன தீர்ப்புனால தான் என் பையன் வெளியில இருக்கான் அப்படின்னு நன்றி சொல்லிட்டு, நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு உடனே அந்த நீதிபதி சிரிச்சுக்கிட்டே, நான் தான் விவசாயி ராமுவோட பையன், என்னோட படிப்பை நிறுத்துறதுக்காக எங்க அப்பாவோட வேலையை நிறுத்திட்டீங்கல்ல, ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேட்டாரு. இதை கேட்டதும் ஜமீன்தார் ஆடி போயிட்டாரு ஒரு நிமிஷம். உடனே சுதாரிச்சுட்டு அவரோட கையை பிடிச்சி, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாரு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, காலங்கிறது ஒரு சுழற்சி தான். மேலே இருக்கிறவங்க கீழேயும் வரலாம், கீழே இருக்கிறவங்க மேலேயும் போகலாம். இன்னொரு குட்டி கதையோட உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.